அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து இந்த முறை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஏன்னா இந்த முறை சுக்கிரன் வந்து ஐந்து மாதம் ஒரே ராசியில இருக்கு, அதுவும் உச்சமா இருக்கு, அது வக்ரமும் ஆக போகிறது. அதனாலதான் இந்த அஞ்சு மாசமா இருக்க போகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு ராசியை மாறிக்கிட்டே வந்த சுக்கிரன் வந்து இந்த முறை தன்னோட உச்ச வீடான கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி மீன ராசியில கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் நமக்கு வந்து இருக்க போகிறது. அதாவது சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆறுது. அது வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் அது வந்து மீன ராசியில தான் இருக்க போகிறது. ஸோ இப்போ இதனால என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து முக்கியமாக ஒரு விஷயம், சுக்கிரன் வந்து யார், சுக்கிரன் வந்து ஏன் இது முக்கியம் அப்படின்னா, சுக்கிரன் ஒரு முக்கியமான ஒரு கிரகம் நமக்கு வந்து. அதுவும் அதுவும் வந்து இப்போ இந்த ராசியில் அது உச்சமாக போகிறது. நமக்கு வந்து ப பணங்காசு, செல்வம், அது மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கை, ஏன்னா களத்திரக்காரகன் குடும்ப வாழ்க்கை, காதல் பண்ணுறவங்களுக்கு வந்து அது மாதிரி நல்லது பண்ணுறது, பெண்களால் நன்மைகள் கிடைக்கிறது, வீடு வாகனங்கள் இதெல்லாம் குறிக்கிறது, அழகியலை குறிக்கிறது, சினிமா கலை கலை ஆர்வம் இதெல்லாம் குறிக்கிறது, மனசுல சந்தோஷத்தை பண்ண உண்டு பண்ணக்கூடியது, இது எல்லாமே இந்த சுக்கிரன். உங்களுக்கு மூணாவது இடத்துல போகிறது. மூணாவது இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தகவல் தகவல் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன், அது உங்களுடைய ம மனப்பூர்வமான தைரிய வீரியஸ்தானம் சொல்லுவாங்க. மன மனசுல நினைக்கக்கூடிய விஷயங்கள், மனசுல தைரியம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து மூணாம் இடம் குறைக்கிறது. அது மட்டும் டாக்குமெண்ட் சைனிங், அதுவும் மூணாம் இடம் குறிக்கிறது. அப்புறம் கம்யூனிகேஷனையும் குறிக்கிறது, முயற்சிகளையும் குறிக்கிறது. இதெல்லாம் வந்து மூணாம் இடம் குறி. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன் நடக்குன்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் இந்த மூணாம் இடத்துல நீங்கள் சிறிய தூர பயணங்கள், நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கோ, தகவல்கள் வந்து உங்களுக்கு பரிமாற்றம் பண்ணிக்கிறதுக்கோ, புத்திசாலித்தனமான விஷயங்களை செய்கிறதுக்கோ, அந்த புத்திசாலித்தனம் கூடுறதுக்கு, அதுக்கெல்லாம் புதிய தொடர்புகள் ஏற்படுறதுக்கு, அது மாதிரி பேச்சு மற்றும் எழுத எழுதக்கூடிய திறன் வந்து அதிக அதிகரிக்கிறதுக்கு, சிறிய தூர பயணங்கள் வெற்றி அடையிறதுக்கு, இதெல்லாம் மூணாம் இடம். டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு, அது மாதிரி முயற்சிகளை குறிக்கிறதுக்கு, இதெல்லாமே இந்த மூணாம் இடம் வந்து உங்களுக்கு குறிக்கிறது. அந்த இடத்துல வந்து இப்போ சுக்கிரன் வந்து உச்சமாறுது. இதனால வந்து உங்களுடைய வேலைகள் வந்து புதிய வாய்ப்புகள், முன்னேற்றங்கள், இதெல்லாம் வந்து உங்கள் வேலையில் காத்துட்டுருக்கு. புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் வந்து உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய நீங்கள் சொல்கிற பேச்சை காப்பாற்றுறது, உங்களுடைய வாக்கு பேஸ் பேச்சு இருக்கு இல்லையா, அது மூலமாக கவ நல்ல எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு விஷயங்கள், உங்களுடைய அறிவாற்றலான பேச்சு, அது நல்லா வந்து புத்திசாலித்தனமாக இப்போ செயல்படுறது, திறமையாக செயல்படுறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய தொழிலில் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களுடைய வேலைகளில் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி வந்து புது பார்ட்னர்ஸு அவங்களோட வந்து உங்களுக்கு நல்ல வந்து வைப்பு ஏற்படும், அவங்களோட உங்களுக்கு நல்ல உறவுகள் ஏற்படும். உங்களுக்கு நல்ல வேலையை வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வசதியான அமைப்புகள் வந்து கிடைக்கும். புதிய திட்டங்கள் வந்து அது மூலமாக நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அர அரசுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, அது மட்டும் மேலே மேற்கொண்டு பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ மார்க்கெட்டில் நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான டைம் நல்லா இருக்குது. அதனால் வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி லாபம் பார்க்குறது இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஒரு பொருள் போட்டு வாங்குகிறோம், நாலு மாதத்தில் விற்கிறோம். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ வெங்காயம் இருக்குது. வெங்காயத்தை வந்து நம்ம பத்து ரூபா இருக்கும்போது வாங்கினா நாற்பது ரூபா வரும்போது விற்கலாம் அப்படின்றது அந்த அந்த மாதிரியான சின்ன ஒரு முதலீடு, ஒரு குறுகிய கால முதலீடுகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கும். உங்களுடைய தொழிலை பொறுத்து அதுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும், அது வெற்றி பெறும். அந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுடைய வந்து வேலை பார்க்குறவங்க கூட இருக்கிறவங்களோட மீட்டிங் பண்ணுறது, உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட மீட்டிங் பண்ணுறது, மீட்டிங் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணுறது, இந்த மாதிரி பிளான் பண்ணுறதுலாம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வெற்றிகளை, அந்த பிளான் வந்து நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும், அது வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். பொருளாதார நிலையை பொறுத்தளவில், பணங்காசை பொறுத்தளவில் உங்களுக்கு சீரான முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற பணத்துலேருந்து திடீர் லாபங்கள் கிடைக்கும். ஏதாச்சும் ஒன்று வாங்கி போட்டிருப்பீங்க, இப்போ வந்து அது திடீர்னு மோஸ் கிடச்சி நல்ல லாபத்துக்கு விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வந்து சொத்து சம்பந்தமானதோ இல்லை சிறிய முதலீடுகளோ அதனால நல்ல வரும். ஏற்கனவே நான் சொன்னேன் சிறிய முதலீடுகள் பற்றி, அதெல்லாம் அதனால நல்ல வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து க்ளீனாக பிளான் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடிய பண பரிவர்த்தனைகள்லாம் உங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு, அது மாதிரி பண பரிவர்த்தனை பண்ணுறதுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்லலாம் உங்களுக்கு ஓரளவு நல்ல லாபம்னு ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல அது மட்டும் கிடையாது, சனி பகவானும் போய் சேர்ந்து உட்காந்துக்க போகிறாரு, உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு குருவும் போக போகிறாரு. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வர்றதுனால நீங்கள் கொஞ்சம் அதில் ஜாக்கிரதையாகவும் ரொம்ப முன் யோசனையோட திட்டம் பண்ணி திட்டம் போட்டு பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா ஜெயிக்கலாம். நீங்கள் காதல் பொறுத்தளவில் வந்து உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் குறிப்பிடப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அதாவது வாக்குவாதங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும் காதல் வாழ்க்கையில். அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். கல்யாணத்தை பொறுத்தளவில் அமைதியாக இருக்கும். திருமணத்தில் பல பேருக்கு திருமணம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த வருஷ கடைசியில தான் சக்ஸஸ் ஆகும். ஆனால் திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லா சுமூகமாக இருக்கிறதுக்கான இது இருக்குது. குடும்பத்தில் உறவுகளும் நல்லா சுமூகமாக இருக்கும். வீட்டில் வந்து உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களோட சமாதானமான முடிவுகள், ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் இப்போ சமாதானம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கு. மாணவர்களை பொறுத்தளவில் படிப்பில் வந்து புதிய ஆர்வம் ஏற்படும். அதில் வந்து நல்ல அனுபவங்களும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கல்வியில் வந்து உங்களுக்கு புதிய படிப்புகளில் வாய்ப்பு கிடைக்கும். அதாவது இதெல்லாம் இந்த இந்த பீரியட் வந்து உங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான பீரியடாக இருக்கு இல்லையா? இப்போ வந்து அதிலெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு புதிய படிப்புக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு பிற்காலத்தில் வெற்றியும் கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவில் எல்லாமே நான் பிரச்சனைகள்லாம் நல்லா இருக்குது. குடும்ப உறுப்பினர் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வரும். அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் ச சரியாக போயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நண்பர்களோட வந்து புதிய தொடர்புகள், புதிய திட்டங்கள், நண்பரோட சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் வெற்றிகரமாக முடியும். உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து உயரும். ஒரு சமூக காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு மதிப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் புதுசாக யாரான ஒரு அறிவுரை சொல்கிறாங்க, இல்லை புதுசாக வந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் வளப்படுத்தும். அதனால் வந்து அதில் அந்த அந்தஸ்தை வந்து உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டு அது மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் வந்து மன அழுத்தங்கள் ஏற்கனவே இருந்திருக்கும், அதெல்லாம் குறையும். மன அழுத்தம் குறையும். மனநிலைகளை வந்து நீங்கள் சீராக்க நல்லா முன்ன காட்டிலும் இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக செயல்பட முடியும். பொதுவாக வந்து ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்டலாம் கன்சல்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, வெளியில் இது மாதிரி தெரியக்கூடிய விஷயங்கள், எக்ஸசைஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, கடவுளை வணங்கிறது, கடவுள் கும்பிட்ற கோயில்களில் போய் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்துட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு உற்சாகத்தை, இது வந்து அங்கே தெரியாது, ஆனால் நான் மறுநாளைக்கோ வேலையிலையோ நீங்கள் போகும்போது உங்களுடைய உற்சாகத்தை அதிகரித்து உங்களை வெற்றிகளை வந்து உங்களை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து இந்த சுக்கிரனுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் துர்க்கையை வணங்கலாம், இல்லை வாராகியை வணங்கலாம். இதெல்லாம் வணங்குறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை காட்டிலும் எளிமையாக பண்ணணும்னா நவகிரகத்தில் சுக்கிரன் இருக்கும், அதுக்கு வந்து மொச்சை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த சுண்டல் போட்டு நைவேத்தியம் பண்ணலாம்.
வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லாட்டினா வந்து அனா உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா அனாதை ஆசிரமங்கள், முதியோர்கள் இல்லத்தில் போய் பால் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தானம் பண்ணலாம். தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் கோல்டு போட்டுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் கோல்டு ஐட்டங்க, தங்க மோதிரம், செயின் இது மாதிரிலாம் இப்போ போட்டுக்கிறது நல்லது. அதனால் அதை போட்டுக்கிறது நல்லா பண்ணிங்கன்னா வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து இந்த காலகட்டங்களில் நீ செஞ்சுக்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்றது வந்து நான் மூணாவது இடம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா முயற்சிகளையும் குறிக்கும். ஆனால் புதிய புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். அதுவும் வந்து கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவங்க, இல்லை பில்டிங் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, இல்லை ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறதுக்கெல்லாம் மற்றவங்கள்ட்ட அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க நினச்சி நீங்கள் புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு உங்களுடைய பேச்சோட திறமை வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்களில் வந்து நல்ல முன்னேற்றமான செயல்பாடுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்துக்கு குடும்பத்தில் வந்து அமைதி கிடைக்கும். நண்பர்களோட புது விஷயங்களை தொடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துக்கு தொழிலில் வந்து நல்ல புதிய புதிய திட்டங்கள் வந்து உங்களுக்கு புதிய ஐடியாஸ் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.